மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுல ஆண்டவர் சில காரியங்களை சொல்றாரு. அதுல என்ன சொல்றாரு பாருங்க, நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். அது என்னென்ன காரியங்கள் சொல்றாரு, எப்படி சொல்றாரு? புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் எடுத்தும். இந்த புசித்து குடித்து உங்களுக்கு தெரியும், பெருந்திண்டி லூக்கா இருபத்தி ஒண்ணுல இருக்குது. புசித்து என்பதற்கு பெருந்திண்டின்னு இருக்கு, குடித்து என்பதற்கு குடி வெறி அப்படின்னு இருக்கு. அதே நேரத்தில் பெண் கொண்டும் பெண் எடுத்தும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஆதியாகமத்தின் புஸ்தகத்தை நீங்க வாசிச்சு பாருங்க. அங்கே ஆண்டவர் சில காரியங்களை சொல்லுகிறார். அங்கே சொல்லும் பொழுது பெண் கொண்டும் பெண் எடுத்தும் அப்படிங்கிறதுக்கான ஆறாம் அதிகாரத்துல கர்த்தர் கொடுக்கிறதான விளக்கம் ரெண்டாவது வசனம், தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களை பெண்களை தெரிந்து கொண்டார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவபுத்திரர்னா தேவனை தொழுது கொள்ளுகிற ஜனங்கள், மனுஷகுமாரத்திகள்னா அவிசுவாசிகள், தேவனை தொழுது கொள்ளாத ஜனங்கள். விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் நடுவுல என்ன பண்ணக்கூடாது? கலக்கக்கூடாது, பெண் கொள்ளக்கூடாது. இன்னைக்கு சபை எந்த நிலையில போயிட்டு இருக்குது? நீங்க உலகத்துல போகும்போது அவிசுவாசிகளோட தான் வாழ வேண்டும், அதை யாரும் இங்க குற்றமா சொல்லல. ஆனால் அவிசுவாசிகிட்ட இருந்து நீங்கள் எதையும் கற்றுக்கொள்ளக்கூடாது. வாசிங்க பாப்போம், எரேமியா பத்து ரெண்டு வாசிங்க. புறஜாதிகளுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாதிருங்கள். ரொம்ப தெளிவா டைரக்டா இருக்கு. அவனுடைய வழியை, மார்க்கம்னா வழி, புறஜாதிகளுடைய வழியை என்ன செய்யாதீங்க, கத்துக்கொள்ளாதீங்க. அவன் உலகத்துல முன்னேறதுக்கு என்ன பண்றானோ அதை தான் நானும் பண்ணணும். உலகத்துல அவன் வாழ்றதுக்கு என்ன பண்ணணும் அதான் நானும் பண்ணணும். உலகத்துல சந்தோஷமா இருக்கிறதுக்கு அவன் என்ன பண்றானோ அதை தான் நானும் பண்ணணும். அவன் நூறு வயசு வரைக்கும் வாழ்றதுக்கு என்ன பண்றானோ அதை தான் நானும் பண்ணணும். இல்ல, புறஜாதிகளுடைய வழியை கற்றுக்கொள்ளாதிருங்கள். உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் ஒரு வழி வச்சிருக்கிறார், அந்த வழிதான் இயேசு கிறிஸ்து. அவர் அதை எல்லாத்தையும் பைபிள்ல சொல்லி கொடுத்திருக்கிறார். அப்ப நாம உலகத்தோடு கூட என்ன செய்யக்கூடாது? போய் கலக்கக்கூடாது. அதை விட டைரக்டாவே நான் சொல்றேன், விசுவாசி அவிசுவாசியை திருமணம் செய்யக்கூடாது, அவ்வளவுதான். விசுவா ஏன்னா பைபிள் அப்படிதான் சொல்லுது, விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் சம்பந்தம் ஏது? இங்க யாரும் கேஸ்ட பத்தி பேசல. சபைக்குள்ள என்ன கிடையாது? கேஸ்ட் கிடையாது. ஆனா பிலீவர் நான் பிலீவர் உண்டு. தேவனை அறிந்தவர்களுக்கும் தேவனை அறியாதவர்களுக்கும் வித்தியாசம் உண்டு. பாவம் மன்னிக்கப்பட்டவனுக்கும் பாவம் மன்னிக்கப்படாதவனுக்கும் வித்தியாசம் உண்டு. பாவம் மன்னிக்கப்பட்டவர்களுக்குள்ள எந்த வித்தியாசமும் கிடையாது. நாம் எல்லாம் ஒரே ரத்தத்தால் கழுவப்பட்டோம், ஒரே மாம்சத்தை புசிக்கிறோம், ஒரே தேவனை ஆராதிக்கிறோம், ஒரே இடத்துக்கு போக போகிறோம். சபைன்றது நான் டினாமினேஷனை பத்தியோ யாரை பத்தியோ சொல்லலை. சபை என்பது தேவனுடைய ரத்தத்தால் சம்பாதிக்கப்பட்டது. அதுக்கென்று ஒரு ஒழுங்குமுறை இருக்கிறது. அந்த ஒழுங்குமுறையை கர்த்தர் நிர்ணயம் பண்ணி இருக்கிறார். அதை மாடிஃபை பண்ணவோ அப்கிரேட் பண்ணவோ எந்த ஊழியக்காரனுக்கும் அதிகாரம் இல்லை.
புரியுதுங்களா? இங்க வந்துட்டு அவர் சொல்றாரு, விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் சம்பந்தம் எது? அவர் தெளிவா சொல்லிட்டாரு, நீ போய் சேருகிற தேசத்தில் இருக்கிற கானானியர்களோடு கூட உடன்படிக்கை பண்ணாதிருப்பாயாக, நீ போய் சேர்கிற தேசத்தில் இருக்கிற ஸ்திரீகளோடு கூட விவாகம் பண்ணாதிருப்பாயாக, அவர்கள் உங்களை சோரம் போக்குவார்கள்னு சொல்றாரு. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, சபைக்குள்ள அதற்கான இடம் கிடையாது, யாருக்கும் கிடையாது. உங்களுக்கு குழந்தைய நீங்க பிறந்ததுல இருந்து, உங்களுக்கு பால்டின்னு வாங்குற காலத்துல இருந்து, சட்டை வாங்குற காலத்துல இருந்து உங்களுக்கு பார்த்து பார்த்து செய்த உங்கள் பெற்றோருக்கு நன்றாய் தெரியும் உங்களை யாருக்கு திருமணம் பண்ணி வைக்கணும் என்று. அதை விட நல்லா தேவனுக்கு தெரியும். நீ பிறக்கும் போதே கர்த்தர் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டார். உடனே நீங்க என்னமோ தேவனை விட அதிகமா செலக்ட் பண்ற மாதிரி, உங்க அப்பா அம்மாவை விட செலக்ட் பண்ற மாதிரி, எனக்கு தெரியாதா நான் படிச்சிருக்கிறேன், நீ படிச்சதுக்கும் செலெக்ஷனுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க. ஏற்ற நேரத்தில் கர்த்தர் அதினதின் காரியங்களை நேர்த்தியாய் செய்வார். பொல்லாதவராகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கட்டளையிடும் போது பரலோகத்தில் இருக்கிற பிதா செய்வது அதிக நிச்சயம் அல்லவா? கண்டிப்பா செய்வார். சபைக்குள்ள கொண்டாடாதீங்க, எந்த ஒரு காரியத்தையும் கொண்டு வந்துடாதீங்க. சபையில ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்களோடு கூட கலப்பதற்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, கிடையாது. நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க. நமக்கு மீன் பிடிக்க தெரியுதோ இல்லையோ, அழைப்பு பெற்ற பேதுரு தான் வேணும். மீன் பிடிக்க தெரியுதுன்றதுனால பேதுருவை தவிர நல்ல ஆளா ஒன்று கூப்பிடுங்க. அந்த நைட்டு ஃபுல்லா போட்டாரு, அவருக்கு மீன் பிடிக்க தெரியல. அதை விட நல்ல மீன் பிடிக்கிற இன்னொரு மீன்காரரை கூப்பிட்டுக்கலாமா? வேணாம். அழைப்பு யாருக்கு இருக்குதோ அவன் தான். அபிஷேகம் தான் இங்கே முக்கியம். சபைக்குள்ள அவிசுவாசிக்கும் விசுவாசிக்கும் என்ன கிடையாது, சம்பந்தம் கிடையாது. கர்த்தர் என்ன எப்படி கொண்டாராம் தெரியுமா? அதுல பாம்பை விட்டு விட்டாரு, வாதம் வந்து போச்சு. இன்னைக்கு ஏன் உங்க குடும்பத்துல நிறைய கஷ்டம்? நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது. குடும்பத்துல ஏன் கஷ்டம்? சோதிக்கப்படுகிற எவனும் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. எங்கேயோ எதையோ ஒரு மிஸ்டேக் நடந்திருக்கு, அந்த மிஸ்டேக்கை பிசாசு யூஸ் பண்ணி உங்களை சோதிக்கிறான். தேவன் சோதிக்கிறவர் அல்ல. புதிய ஏற்பாட்டில் நல்லா மனசுல வச்சுக்கொள்ளுங்க. நம்ம கிட்ட ஏதாவது இருக்குதுன்னா அதை வச்சுக்கிட்டு தான் பிசாசு நம்மளை சோதிக்கிறான். நீங்க அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. சபைக்கும் உலகத்துக்கும் என்ன கிடையாது? சம்பந்தம் கிடையாது. ஒன்ஸ் கர்த்தர் நமக்கு கொடுக்கறத பெஸ்ட்டாக தான் கொடுப்பாரு. ஆனால் காத்திருக்கணும், காத்திருந்து நீங்க வாங்கணும். ஆண்டவர் பண்ணி வச்சா பதினெட்டோ இருபதோ இருபத்தி ரெண்டோ முப்பதோ எப்போ வேணாலும் தி பெஸ்ட்டாக பண்ணி வைப்பார். நீங்களா போய் மோவாபிய ஸ்திரீகளோடு கூட சேராதிருங்கள். அப்படிப்பட்டவர்கள் வழியிலேயே என்ன ஆயிட்டாங்க? தேவன் சொல்றாரு, அவர்கள் மேல் நான் என்னவா இருப்பதில்லை, பிரியமாய் இருப்பதில்லை.